நாகையில் பிரச்சாரம் மேற்கொண்ட திருமதி பிரேமலதா விஜயகாந்த், நாடாளுமன்ற தொகுதிகள் எத்தனை, சட்டமன்ற தொகுதிகள் எத்தனை என்பது கூட தெரியாமல் உளறினார். அது மட்டுமா, பிரதமரைத்தான் பாரத பிரதமர் என குறிப்பிடுவது வழக்கம். ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் மாநில முதல்வரை பாரத முதல்வர் என்றார்.
தமிழகத்தில் இதுவரைக்கும் அமைக்கப்படாத ஒரு மெகா கூட்டணி இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. கஜா புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இப்பொழுது ஆளும் கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற Kazhagam சிறப்பான முறையில பணியாற்றி ஒட்டுமொத்த மக்களுக்குமே அந்த துயரிலிருந்து இன்னைக்கு காப்பாத்திருக்காங்க.
என்னை கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய.
ஆளும் தரப்பு முதல்வர் எடப்பாடியார் அவர்களுக்கும் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் முதல்
நான் ஒரே குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மதர்.
பாரத பிரதமர் நம்ம நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நிச்சயமாக நாம நன்றி சொல்ல வேண்டும்.
மக்கள் உங்கள் அரசின் மீது அதிருப்தி அடைந்து விட்டார்கள், இது உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம், அதற்கு காரணம் தலைமை சரியில்லை என்று பரவலான கருத்து.
இந்த நாற்பது எம்பிக்களுமே இங்க வந்து வெற்றி பெற்று டெல்லிக்கு போய் நம்ம Tamilnadu க்கு வேண்டிய எல்லா வசதிகளையுமே நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பார்கள்.
இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
மக்களுக்கு என்னென்னலாம் தேவைகள், அடிப்படை தேவைகள் இருக்கோ அத்தனையும் நிச்சயமாக செய்து கொடுப்பார்.
இது நல்லா இல்ல, நல்லா இல்லையாடா? ஏண்டா என்ன பத்தி நம்ம ஊரை பத்தி சொல்றாங்க, இத போய் நல்லா இல்லைன்னு சொல்றியே, இதை என் பின்னால இருக்கவங்க கேட்டா என்ன பத்தி என்னடா நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? அறிவே இல்லாத ஒருத்தனை கூட சேர்த்து ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேவலமா பேச மாட்டாங்க. பரதேசி நல்லா இல்லையாமா?